இந்த ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சமையல் டிப்ஸ் ஒன்று பார்க்கலாம். அதாவது காய்கறியை நம்ம வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு கால் மணி நேரம் மஞ்சள் உப்பு சேர்த்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது அதில் உள்ள அழுக்கு கிருமி எல்லாமே நீங்கிரும். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு பிரிஞ்சி லீஃப், அதுக்கப்புறம் பட்டை, அன்னாசிப்பூ, அப்புறம் வந்து கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே ரெண்டு ரெண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அப்புறம் மூணு வரமிளகா, அப்புறம் ஜீரகம், மிளகு, அப்புறம் சோம்பு எல்லாமே அரை அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து பவுடர் பண்ணி தனியாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் கடாயில் நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில், நாலு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கினதுக்கப்புறம் இது ஆறினோடனே மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொரகரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். மறுபடியும் கடாயில் நாலு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு வெங்காய பேஸ்ட்டு, அப்புறம் ஸ்பைசஸ் பவுடர் எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்புறம் மஞ்சள், உப்பு எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சுகரும் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இரநூறு கிராம் பன்னீரை இந்த மாதிரி துருவி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து நெய் ஏதாவது சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி தழையை தூவிட்டு நல்லா கொதிக்க விட்டு பரிமாறி பாருங்க. சப்பாத்தி, இட்லி, தோசை, அப்பம் எல்லாத்துக்கும் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.